கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளம், கண்ணாளோ கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, பூங்கொடிக்கு கண்ணாளோ. பொந்தாலி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? உரிமைக்காக ஒத்து முடிச்சு, உரிமைக்காக ஒத்து முடிச்சு, அடியே உறவுக்காக ரெண்டா முடிச்சு, ஊருக்காக மூட முடிச்சு, முடிச்சு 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 முடிச்சு. பொந்தாளி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? யாரோ யாரோடி உன்னோட புருஷன், யாரோ யாரோடி ஓ திமிருக்கு அரச, ஓ திமிருக்கு அரச. இகி போல் நிலவடிக்கு இந்திரனர் பந்தடிக்கு அந்த பந்தி தேர்த்தெடுப்பவனோ சொல்லு. சந்தன பொட்டழகை சாஞ்ச நடை அழகை வெள்ளி வேட்டி கட்டியவனோ சொல்லு. யாரோ யாரோடி உன்னோட புருஷன், யாரோ யாரோடி ஓ திமிருக்கு அரச. கண்ணே கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம்.
கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளம் கண்ணாளோ கண்ணாளோ.
சரி, வணக்கம். வணக்கம் இருவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக இருக்கிறீங்க. இந்த கோலத்தில் அழகாக இருக்கிறீங்க. அஹ், ரது, அஹ், ஆர்த்தி என்ன ரது ஆர்த்திக்கு இன்றைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்குதாம் யாழ் பீச் ஹோட்டலில் சொல்லி. அஹ், ஸ்- இன்றைக்கு அஹ், உங்களோட ஃபங்க்ஷனுக்கு இந்த கோலத்தில் உங்களை பார்க்க முடியாத யாரோ ஒருத்தங்க அன்பாக இந்த கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. அஹ், இது வந்து ஃபாரின்லேருந்து தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வாழ்த்துக்கள்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அழகான ஒரு ஃப்ளவர் பொக்கே ஒன்று தந்திருக்காங்க. இந்த ஃப்ரெஷ் ஃப்ளவர் போல் உங்களோட வாழ்க்கையும் இனிமேல் வர்ற காலங்களில் அழகாக அமையணும்னு சொல்லி அன்பாக அந்த மனசு வாழ்த்திருக்கு. அந்த மனசு யார் வாழ்த்திருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஆஹ் நிறைய பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் ஆஹ் இன்றைய நாளில் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த கிஃப்டெல்லாம் அனுப்பியிருக்காங்க. ஸோ வெளிநாட்டிலேருந்து தான் வந்திருக்கேன்னு சொல்லி எப்பவுமே மாப்பிள்ளை சைட்டாகவும் இருக்கலாம், பொம்பளை சைட்டாகவும் இருக்கலாம். ஆஹ் உங்களோட சைட்டாக இருந்தால் உங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு மிக்ஸ் பண்ணுறது யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அப்பா. என்ன பேர் அப்பா? ரமேஷ். ஆஹ் அப்பா இல்லைன்னு கவலையாக இருக்கா? சரி, அஹ் இன்னைக்கு அப்பா வர முடியலையா? Right, okay. உங்களோட கண்ணில் வர கண்ணீரில் விளங்குது நீங்கள் ரொம்ப கவலையாக இருக்கிறீங்கன்னு சொல்லி. ஸோ இன்றைய நாளில் வந்து உங்களோட அப்பா ஆஹ், ஆஹ், அனுப்பியிருப்பாங்களோ, அதோட சேர்ந்து நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க நினைக்கிறேன். நான் இந்த வாழ்த்தை நான் உங்களை அஹ், ரொம்ப கவலைப்படுத்தி நான் உங்களை இந்த கிஃப்ட் தராமல் அந்த வாழ்த்தை வாசித்து உங்களுக்கு இதை கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். ரது ஆர்த்தின்னு சொல்லி, இல்லறம் பேணு இன்பச் சோலையில் இரு மனங்கள் சேர்ந்து இணை இணைப்பறவைகளாய் மெல்லிசை பாடி திருமணத்தில் இணையும் தம்பதியரே, நீவீர் நல்லறம் பேணி நலமுடன் வாழ்வீர், சொல்லறம் பழகி சொற் சொர்க்கம் காண்பீர், மனையறம் துலக்கி மாண்புடன் மகிழ்ந்த இன்பம் துல இன்பம் துன்பத்தில் இரண்டென கலந்து ஒன்றென ஆவீர், இரு உள்ளங்களும் ஒன்று சேர்ந்து குறையாத அன்புடனும் காதலுடனும் நீண்ட காலம் வாழ்க இனிய திருமண வாழ்த்துக்கள் என்று வாழ்த்துபவர் வந்து ஆஹ் உங்களோட அப்பா. ஆஹ் அப்பா சைட் தான் எல்லாரும், சரியா சொல்லிடவா? சரி. ஆஹ் உங்களோட அப்பா வந்து பெரியப்பா, பெரியம்மா, சாந்தன், இந்திரா, அண்ணா, ரசீவன், நிரோஷன், அண்ணி, திருஷிகா. உங்களோட சைடா? ரைட், நான் வாழ்த்து. ரைட், இன்றைக்கு ஆஹ் உங்களோட சைட்லேருந்து கிஃப்டெல்லாம் வந்திருக்கு. கிஃப்டெல்லாம் வந்திருக்கு. ஸோ வந்து ஆஹ் இன்றைய நாள் தாங்க இந்த கோலத்தில் எங்களோட பிள்ளையை பார்க்குறதுக்கு இல்லையான்னு சொல்லி சரியாக ஃபீல் பண்ணி காய்ச்சிருந்தவங்க. சரி, என்ன சொல்ல போகிறீங்க அவங்களுக்கு? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் இல்லை இந்த இடத்துல எல்லாரும் இருந்து இன்னும் ஹாப்பியாக இருந்திருக்கும்ல. ஸோ அவங்க இல்லையான்னு சொல்லி கவலைப்பட்டு இந்த ஃப- இந்த கிஃப்டை கொடுங்க. மறைமுகமாக நான் வந்து ஆஹ் எங்களோட பிள்ளைக்கு நாங்கள் வந்து வேறு இதெல்லாம் நாங்கள் கதைப்போம் பேசுவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, சரி. நீங்கள் இன்றைய நாளில் வந்து நீங்கள் எப்போயுமே அந்த முகம் வந்து சேடாக வச்சுருக்காம சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கட்டாம்னு சொல்லி வாழ்த்தி இருக்கிறாங்க. அதோடு சேர்ந்து மனசார நாங்களும் வாழ்த்துறோம். நாங்கள் வந்து லவ் சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வந்திருக்கோம், எஃப்னாவிலேருந்து. நன்றி.